ஆனால் இது உண்மை. கனவுல வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க முருகர் வேஷத்தில் வந்து என்னோட குழந்தைங்க இறந்துட்டாங்கல்ல, அவங்க வந்து நீ என்னை மறந்துட்ட, ஸோ நான் தான் உனக்கு, நீ என்னை கும்பிடலனா கூட நான் தான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகர் சொன்ன மாதிரி என் குழந்தைங்க ரூபத்தில் வந்துச்சு.
ம், ம். ம்.
ப்ராடக்டை ட்ரை பண்ண சொல்லி அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக மேக் பண்ணி நம்ம கொடுத்தோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணிவிட்டு கடைசியாக அந்த ஒன்றரை கடைசியாக அக்கா இவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டேன், விட்டுறேன், எனக்கு வெயிட்லாம் குறைச்சிட்டேன், பிசிஓடி போயிடுச்சு, பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை நிற்கலேன்னு சொன்ன மாதம் அவங்களுக்கு குழந்தை நின்றுச்சு. நான் நிறைய பேருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே என்னோடய ப்ராடக்ட் கிடைக்கணும், சாப்பிட்ட எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்.
Aaruvitaவோட ஸ்டார்டிங் ப்ராடக்ட் வந்து ஆர்கானிக் பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது அப்படின்றத நீங்க எங்க டிசைட் பண்ணீங்க? ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து நிறைய ஐடியாஸ் தோணி இருக்கும். ஸோ aaruvita வந்து ஆர்கானிக் பேஸ்ல தான் இருக்கணும் அப்படின்றத நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எங்க தோணுச்சு?
ஃபஸ்ட்டு ஆரூஸ் ஹெல்த் மிக்ஸ்ன்னு தான் பண்ணேன். ஏன்னா ஹெல்த் மிக்ஸ் பண்ணுற ஐடியாவில் தானே பண்ணது.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் தான் சரி ஆர்கானிக்னு கொடுக்கலான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஆர்கானிக்காக எங்கெங்கெல்லாம் கிடைக்கும், நம்மளால் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியாது, ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்க ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட இருக்கும். சரி அவங்கக்கிட்டேருந்து எடுக்கலாம், சரி நேராக போய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருந்துலாம் போய் எடுக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒன்றுமே இல்லைப்பா, நான் என் குழந்தை ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க ஆரோக்கிய பிரச்சனையால் இறந்துருக்காங்க. ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு நம்ம ஆரோக்கியமான விஷயத்த கொடுக்கணுன்றது தான் எனக்கு தோணுச்சு. அதை நான் சாதிச்சிட்டேன். எப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க குழந்தை ரொம்ப அனிமிக்காக இருந்துச்சு, நான் உங்களோட ப்ராடக்ட் சாப்பிட்டு இது ஹெல்த்தியாக இருக்குது, எனக்கு வந்து ப்ரெக்னன்சியில் ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, ஸோ எனக்கு முருங்கைக்கீரை சாப்பிட சொன்னாங்க, எனக்கு கிடைக்கல, எனக்கு பவுடர் அனுப்புனீங்க மேம், நான் ரெண்டு மாதம் சாப்பிட்டேன், எனக்கு எட்டுலேருந்து பதினொன்று ஆச்சு அப்படின்னு சொன்னவங்களா இருக்கலாம். சுகர் இருந்துச்சு, உங்களோட ஹெர்பல் டீ நான் ரெகுலராக குடித்தேன், எனக்கு சுகர் இப்போ குறைஞ்சிருச்சு. என் குழந்தைங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, உங்கள் ப்ராடக்ட் பிடிக்குது, க்ரீன் கலர் பொடி தான் வேணும்னு கேட்குறாங்க, கீரை பிடிக்காத குழந்தை க்ரீன் கலர் பொடி தான் பிடிக்குதுன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் அதுதான் அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். பிஸ்னஸில் வளர்ந்துட்டேன், சம்பாதிக்கிறேன், ஓகே தான், அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை தான். அதை விட பல பேருக்கு உணவு கொடுக்குறேன், உடம்புக்கு ஹெல்தி ஹெல்த்தியான ஒரு விஷயத்த கொடுக்குறேன்றது பெரிய சந்தோஷம்.
ஸ்டார்ட் அப்ல வந்து நம்ம பயங்கரமா எஃபர்ட் போட்டிருப்போம். ஸோ அதுக்கு வந்து இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கும். அண்ட் இப்போ வந்து நீங்க சோஷியல் மீடியாவில் பயங்கரமா ஆக்டிவா இருக்கீங்க. அண்ட் டெய்லி வேலை செய்யாட்டினா ஒரு மாதிரி இருக்கும்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ உங்களோட ப்ராஃபிட் என்னவா இருக்கு? ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
இன்கம் எவ்வளோவா இருக்குன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்ததை விட தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அதிகம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
என்னோட உழைப்பும் இருக்குது, என்னோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தான்.
ஆ ம் ஸ்டார்டிங்ல வந்து aaruvita வந்து சின்னதாக ஆரம்பிச்சிருப்பீங்க. அண்ட் இப்போ ஒரு ரெஜிஸ்டர் பண்ற அளவுக்கு கம்பெனியா வளர்ந்துருச்சா?
ஸ்டார்டிங்கில் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் எதுவுமே பண்ணல, ஒரு ப்ராடக்ட் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துலேயே நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். பேக்கிங்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக கொண்டு போகணும், பார்க்க வந்து அட்ராக்டிவாக இருக்கணும். இன்னொரு விஷயம் அடுத்தது வந்து இந்த சர்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது நமக்கு, ட்ரேட்மார்க் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது, அது மாதிரி என்னென்ன தேவை ஒரு நியூட்ரிஷன் வேல்யூலேருந்து ஒரு ப்ராடக்ட்டு வெளில மார்க்கெட்டிங் போகணுன்னா என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணியாச்சு.
ம். ஃபுட் ப்ராடக்ட் அப்படிங்கிறப்ப வந்து எஃப்எஸ்எஸ்ஐஏலேருந்து சர்டிஃபிகேட்லாம், ஸோ அது எல்லாமே வாங்கியாச்சு.
ஆ அதெல்லாம் ப்ராடக்ட் ஆரம்பித்து ரெண்டு மாதத்துலேயே வாங்கியாச்சு.
அந்த க்ரோத் இருக்குல்ல மேம், அதாவது நம்ம சோசியல் மீடியா என்னன்னு தெரியாம நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணோம். ஸோ பிஸ்னஸ்னா என்னன்னு பிஸ்னஸ்க்கு இவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குது, கவர்மெண்ட்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாற்றிட்டே இருக்காங்க அப்படின்றப்ப இந்த அப்டேட்லாம் எப்படி?
கூகுள் தான், கூகுள் வந்து கூகுள் தான் எல்லாமேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர்ட்ட ஐடியாஸ் கேட்பேன், ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணவங்க அவங்க கிட்டலாம்.
ம்
ஸோ கூகுள் பண்ணி நான் எல்லாமே தெரிஞ்சுப்பேன் முக்கால்வாசி. அதை பண்ணி உட்காந்து எழுதுவேன், நிறைய எழுதுவேன்.
ம்
இது தேவை, இது தேவை, இன்னைக்குள்ளே இதை பண்ணணும், இன்னைக்குள்ளே இதை பண்ணணுன்றதை. நான் நாளைக்குன்றதை இந்த விஷயத்தையுமே தள்ளி போ போட மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கே அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த அன்னைக்கு பண்ண முடியலனாலும் மறுநாள் அந்த விஷயம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத அன்னைக்கே ரெடி பண்ணிடுவேன்.
ஓகே.
பிளான் பண்ணி தான் பண்ணுறது.
aaruvita வந்து ஸ்டார்ட் அப்ல வந்து கொஞ்சம் வீட்டில் வச்சு ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ கம்பெனி வளர்ந்துருச்சு. ஸோ இன்னமும் வீட்டில் தான் இருக்கா இல்லை கம்பெனி எதுவும் வச்சிருக்கீங்களா?
இன்னமும் வீட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கம்பெனியாக இருக்குது.
ஆ ஓகே.
கூடிய சீக்கிரம் நம்ம aaruvitaக்கு ஒரு யூனிட் வந்து வெளியே பெருசாக ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே. ஸ்டார்டிங்கில் வந்து பிஸ்னஸில் வந்து எல்லா வேலையுமே நீங்கள் தான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு எம்ப்ளாயை வந்து ஹையர் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு வளர்ந்துருக்கீங்க. ஸோ உங்களோட கம்பெனியோட எம்ப்ளாயிஸ் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம எம்ப்ளாயீஸ் பதிமூணு பேர் இருக்காங்க.
ம்
எம்ப்ளாயீஸையும் சொல்ல மாட்டேன், என் பசங்கன்னு தான் சொல்லுவேன் எல்லாரையுமே. நீங்கள் வீடியோஸில் பார்த்துருக்கலாம் மேபி. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு செலக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அது ஃபுட் ப்ராடக்ட்ன்றதால ரொம்ப ரொம்ப சுத்தம் முக்கியம், கரெக்டாக பண்ணணும். இன்னொன்று டெலிவரி கரெக்டாக பண்ணணும். நான் ரிப்ளை பண்ணும்போது எனக்கு தெரியும் அந்த ப்ராடக்ட்டை பற்றி. என்னோடய ஸ்டாஃப் பண்ணும்போது அது கரெக்டாக போய் அமையணும்ல. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்டாஃப்க்கு ட்ரைனிங் கொடுத்து இப்போ வந்து கிட்டத்தட்ட பதிமூணு டு பதினஞ்சு ஸ்டாஃப்ஸ் நம்ம கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க.
பிஸ்னஸ் வந்து ஆர்கானிக் பேஸ் பண்ணி இருக்கிறதுனால ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கான ரா மெட்டீரியல் எப்படி வாங்குறீங்க?
ரா மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்டேருந்து தான் வாங்குறோம் டேரெக்டாக.
ம்
முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக வாங்குவோம். இப்போ சேலம் அந்த மாதிரி நிறைய ஊரில் உட்கிராமத்தில் போய் தான் செலக்ட் பண்ணி வாங்குறது. ஃபஸ்ட் டைம் போய் பார்த்து எல்லாமே இது பண்ணி தரம் பார்த்து இது பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக அனுப்பிடுவாங்க. ஏன்னா விவசாயிகள் தானே எல்லாமே, அது கைமாறி வரும்போது நமக்கு பல மடங்காக வருது.
ம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட தான் போய் செலக்ட் பண்ணி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து நமக்காகவே அவங்க சில பேர் நமக்காகவே அவங்க லேண்டில் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
எல்லாமே நம்ம பார்த்துக்கிறோம். அவங்க நமக்கு அனுப்பிடுவாங்க, டிரான்ஸ்போர்ட்லேயோ இல்லை பஸ்லேயோ அனுப்பிடுவாங்க. நம்ம ரிசீவ் பண்ணி அதை சுத்தப்படுத்தி ப்ராப்பராக சுத்தப்படுத்தி தான் பண்ணுவோம் எல்லாமே.
ஆரம்பத்தில் எத்தனை ப்ராடக்ட் வச்சு ஆரம்பிச்சீங்க, இப்போ எத்தனை ப்ராடக்டாக போயிட்டு இருக்கு?
ஆரம்பத்தில் ஒரே ஒரு ப்ராடக்ட் தான், மில்லட் ஹெல்த் மிக்ஸ்னு ஒரு ப்ராடக்ட்.
மில்லட்.
அதை ஆரம்பித்து அடுத்த ஒரு ஒரு மாதத்துலேயே முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும். அதை பொடியாக கொடுத்தா அப்படியும் கசக்கும் தானே, கசக்கும் மீன்ஸ் அந்த டேஸ்ட் குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதை வந்து அதில் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு தான் முருங்கைக்கீரையில் இட்லி சா சாதப்பொடி, இட்லி பொடி இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ப்ராடக்டில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி எழுபத்தஞ்சு ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது.
ஸோ நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருப்பீங்க. ஸோ பர்டிகுலராக எந்த ஒரு ப்ராடக்ட்ல தான் வந்து மக்கள்கிட்ட அதிகமான ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா ஸோ அந்த ப்ராடக்ட்ல தான் உங்க கவனம் இருக்குமா?
அப்படி பார்த்தா நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஏன்னா ரெகுலராக நிறைய சேல் ஆகிற product millets and nuts health mix இருக்குது, மால்ட் வெரைட்டிஸ் இருக்குது, இன்ஸ்டன்ட் பருத்தி பால் இருக்குது, நிறைய இருக்குது. சொல்லணும்னா அதுக்குன்னு ஒரு அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது.
ஓகே. இப்போ ஒரு ப்ராடக்ட் ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதை பேக்கிங்ல இருந்து சோஷியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வரைக்குமே இதெல்லாம் எப்படி பிளான் பண்ணுறீங்க?
நான் தான் எல்லாமே, நான் தான் எல்லாத்துக்கும் நான் தான் காரணன்ற மாதிரி எல்லாமே நான் தான்.
Overall one man army.
இப்போ வரைக்கும் நான் தான். எனக்கு இன்னும் தெரியல, நான் எடிட் பண்ணி அது கொஞ்சம் சுமாராக இருந்தால் கூட நான் எடிட், அதை தான் மக்கள் விரும்புகிறாங்க. என்னோட எல்லாமே அந்த ஹோம்லி டச் இருக்கிறதால. ஸோ நானே தான் எடிட் பண்ணுவேன். கண்டென்ட் எனக்கு தெரிஞ்சதை போடுவேன். நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க என் பேஜில். இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்கேன். நானே எடிட் பண்ணி நானே போடுவேன். இது வரைக்கும் எனக்கு மார்க்கெட்டிங்க்குன்னு ஒரு டீம் நான் வந்து போட்டதே கிடையாது. இது வரைக்கும் போடலை, அப்புறம் தெரியல.
ம், ம், ம்.
நானே தான் எல்லாமே ஷெடியூல் போட்டுப்பேன். இந்த ஒரு மாதத்துக்கான வீடியோ ஒரு ரெண்டு மூணு நாளில் எடுத்து ஷெடியூல் போட்டுருவேன். நான் எங்கே இருந்தாலும் அந்த வீடியோ போஸ்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ அப்படி தான் மார்க்கெட்டிங் வந்து நான் தான் பார்த்துக்கிறேன்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து உங்க பேஜ் வந்து டெவலப் ஆயிடுச்சு. ஸோ பேஜ் டெவலப் ஆனதுக்கப்புறம் வந்து டெய்லி வந்து நீங்க லைவ் போட்டு மக்களோட பேசுறீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் வேணும், சமீபத்தில் இந்த மாதிரி ஒரு காம்போ ஆஃபர்லாம் அறிமுகப்படுத்த போறேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எப்படி பிளான் பண்றீங்க?
நல்லா இருக்குங்க. நான் வீடியோ வந்து லைவ் வரேன்னு சொல்லிட்டாலே ஐயோ அப்படியே அப்படி எல்லாரும் வந்துருவாங்க. நிறைய பேர் லைவுக்கு வந்துருவாங்க. எல்லாருமே அக்கா எப்படி இருக்கீங்க, அக்கா தான், அக்கா எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, ஏன் கண்ணு டல்லா இருக்கு, ஏன் சரியா தூங்கலையா, ஏன் இந்த டைம்ல லைவ் வந்திருக்கீங்களே, சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தீங்களா, இந்த ப்ராடக்ட் எனக்கு ஆஃபர்ல வேணும், இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும், எனக்கு உங்களை நேராக பார்க்கணும், ஃப்ரீ ப்ராடக்ட் போடும்போது இது போடுங்க, நெகட்டிவ் எல்லாம் நினைக்காதீங்க, நெகட்டிவ் கமெண்ட்லாம் இது பண்ணாதீங்கன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா அந்த லைவ்ல இருக்கும்போது ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக உட்காந்து பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
ம், ம். நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி தான் கேட்கலான்னு இருந்தேன். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து வீடியோ போடும்போதும் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வரும். ஸோ இந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க? அண்ட் அந்த நெகட்டிவ் கமெண்ட்லேருந்து ஏதாச்சும் நீங்கள் கற்றுக்கிட்டு மாற்றிருக்கீங்களா?
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ்க்கு பெருசாக உண்மையாகவே நெகட்டிவ் கமெண்ட் வராதுங்க, உண்மையை சொல்கிறேன்.
ம், ம். ம்.
என்னோட மோட்டிவேஷன் வீடியோவோ இல்லை வெளில போய் இந்த மாதிரி இன்டர்வியூ பண்ணுறது, ஸோ யாரையாவது மீட் பண்ணுற வீடியோஸ்லாம் போடும்போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும். நிறைய வரும், எக்கச்சக்கமாக வரும். அதை முக்கால்வாசி டெலீட் பண்ணிவிடுவேன் நான். ஏன்னா நான் பார்த்தா எனக்கு கவலை இல்லை, என்னை சுற்றி இருக்க என் ஃப்ரெண்ட்ஸோ யாராவது பார்த்து அது ஹர்ட் ஆகிடக்கூடாது. அவங்க எனக்கு கால் பண்ணி அதை பற்றி டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஏன் இப்படி போட்டிருந்தாங்க பார்த்தேன் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை பற்றி நான் ஒரு அரை மணி நேரம் சொல்லணும். அவங்க ஏன் அதை பார்க்காம விட்டா யார் கண்ணிலையும் படாது இல்லை, நான் பண்ணிடுவேன். எங்கள் டீம் பசங்க டெலிட், என் கண்ணிலே படாமல் டெலிட் ஆகிடும். சம்டைம்ஸ் எங்கள் பசங்க எல்லாமே டெலிட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ அப்படிதான் நிறைய வார்த்தைகள் அதெல்லாம். இப்போலாம் எங்களுக்கு பேட் வேர்ட்ஸை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. பயங்கரமான உனக்கு ஏசியில் உட்காந்துட்டு நீ வந்து பசங்களை வேலை வாங்கிட்டு ஜாலியாக இருக்க, உனக்கு என்ன ஏமாற்றி விற்கிற அப்படின்னா அதெல்லாம் நிறைய எக்க அது மாதிரி நான் வந்து எங்கள்கிட்ட வேலை பார்க்குற பசங்களுக்குலாம் ஊட்டிலாம் விடுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு இது வீடியோக்காகவா, இந்த சீன் வீடியோக்காகவாலாம் கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஃபஸ்ட்லாம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு அது பழகிடுச்சு.
ஓகே.
நூறு நல்ல கமெண்ட் வருது, பத்து கெட்ட கமெண்ட் வருது. நம்ம போய் அதை இது பண்ண முடியுமா?
ஆண்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் பெண்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா பெண்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்கன்னா நிறைய டிராவல் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறைய சேர்க்கணும், நிறைய எஃபர்ட் போடணும்னு சொல்லி ஒரு பார்வை இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து?
இதை பற்றினா நிறைய இருக்குதான். ட்ராவல் பண்ணுறதுலாம் ஃபர்ஸ்ட்லாம் பயந்தாங்க, தனியாக வெளில போகிறது. இப்போ இப்போ இல்லை.
ஆனா எனக்கு என்னவோ தெரியலங்க, அப்படி நெகட்டிவா எதுவுமே நடக்கல. இது வரைக்குமே நான் எங்கெங்கேயோ டிராவல் பண்ணிட்டேன். எனக்கு எதுவுமே நெகட்டிவா என்னை ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணியோ என்னை ஹர்ட் பண்ணியோ இல்லை எனக்கு இங்கே போனா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அவங்க நடந்துக்கிட்டு அந்த மாதிரி நடக்கவே இல்லை. மேபி நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதால நடக்கலையோ தெரியல. அது ஒன்று ட்ராவலிங்கில் இதுதான். அடுத்தது பிஸ்னஸில் வந்து ஆண்களை விட ஒரு பெண்களுக்கு கஷ்டன்றீங்கல்ல, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதோட விளைவும் அதே மாதிரி அதிகம். ஒரு பெண் சாதிக்கும் போது ஆண் சாதிச்சதை விட அதிகமான மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு போனாலே அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அது உண்மைதான். அதுவும் பெண்கள் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு டைலாக் சொல்லுவா, அதுதான் எனக்கு இப்போல்லாம் அடிக்கடி ஞாபகம் வரும். பெண்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் பூரி மாவும் பெண்களும் ஒன்று. பூரி பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாவை என்ன பண்ணுவோம், மாவை போடுவோம், எண்ணெய் ஊற்றுவோம், தண்ணி ஊற்றுவோம், உப்பு போடுவோம், தயிரை ஊற்றுவோம், நமக்கு என்னென்ன தேவையோ அள்ளி போட்டு அடித்து பிசைஞ்சு தேய்ச்சி எண்ணெயில் போடுவோம். அந்த பூரி என்ன பண்ணும், உப்பி தானே வரும்.
உஃபியர்.
அந்த மாதிரி தான் நம்மளையும் அடிச்சு போட்டு சாத்தி புழிஞ்சு எடுப்பாங்க. நம்ம வந்து தூக்கி போட்டாலும் உப்பி வந்துடணும். அதுதான் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
அது இப்படி ஒரு எக்ஸாம்பிள் இல்லையா யார்ட்டையும் கேட்டது.
ஆஹ் அப்படிதான் நம்மள அடிச்சு போட்டு தேய்ப்பாங்க. ஏய் போங்கப்பா, நான்லாம் உப்பி வந்துருவேன் தான் உப்பி வந்துடணும்.
ஸோ நீங்கள் ஆரம்பத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அப்போ ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்கும். இப்போ டெவலப் ஆகி பயங்கரமாக பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்கு?
ஃபேமிலி தாங்க எல்லாமே, ஃபேமிலி தான் எல்லாமே. எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்களா, எங்கள் அப்பா அம்மா வந்து போ செய், அடுத்து ப்ராடக்ட் லான்ச் பண்ண, ஏன் இன்னும் வீடியோ போடல, என்னாச்சு வீடியோ எடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவ்னா சப்போர்ட்டிவ் சொல்லவே முடியாது. அவங்க இருக்கிறதால தான் ஓடுதே எனக்கு. ஸோ இதை பண்ண அதை பண்ண நான் என்னை ரொம்ப வந்து சப்போர்ட் தான் பண்ணுவாங்க, ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்க ஏதாவது ப்ராடக்ட் பண்ணி வீடியோ போட்டோன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், அவங்க வந்து என்னை பற்றி எங்கள் அம்மா அப்பாட்ட சந்தோஷமாக என்னை வந்து பாராட்டின ஆடியோ எனக்கு அனுப்புறது, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு நான் பண்ணுறேன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்கறது, நான் ஏதாவது ப்ராடக்ட் பண்ணி கொடுக்கட்டான்னு கேட்கறது, இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய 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 சப்போர்ட்டுங்க. அது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம அப்பா அப்பாவுக்குலாம் எதுவுமே செய்யலையோன்னு நினச்சேன் நான். எனக்கு வந்து இப்போ அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தை நான் பெரிய கிரீடத்தையே கொடுத்த மாதிரி நான் success பண்ணது.
ஓகே, உங்களோட பேஜ் பார்க்குறப்ப உங்களோட டிவோஷனல் சைடும் தெரியுது. ஸோ aarthi selvakumarக்கு கடவுள் நம்பிக்கை எப்படி?
கடவுள் தான் இயக்குறாரு, முருகர் தான் என்னை இயக்குறதே, முருகர் தான். அது எப்படின்னு சொல்றேன்னா, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு சாமி படம் அப்படிலாம் வச்சு கும்பிடல, எனக்கு பெரிய கடவுள் நம்பிக்கை இல்லை. கோயிலுக்கு போவோம் வருவோம் எப்பயாவது, அம்மா அப்பா கூட இதுதான் இருக்கே தவிர இல்லை. ஒரு நாள் வந்து நான் யதார்த்தமா ஏதோ ஒரு பொருள் வாங்குறது கடைக்கு போனப்போ ஒரு முருகர் ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி கொண்டு வாங்கிட்டு எப்போவுமே நம்ம கம்பெனியில் ஒரு சாமியும் எப்போவுமே அவரோட அருளும் கிடைக்கட்டுமேன்னு கொண்டு வந்து வச்சேன். ஆனால் பூ வச்சு மேனே மெயின்டைன் பண்ணல. பூ வைப்பேன், அது ஒரு பத்து நாள் கழிச்சு இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, இது கேட்கறதுக்கு நிறைய பேருக்கு கதை மாதிரி இருக்கும், ஆனா இது உண்மை. கனவுல வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க முருகர் வேஷத்துல வந்து என்னோட குழந்தைங்க இறந்துட்டாங்கல்ல, அவங்க வந்து நீ என்னை மறந்துட்ட, ஸோ நான் தான் உனக்கு, நீ என்னை கும்பிடலனா கூட நான் தான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி முருகர் சொன்ன மாதிரி என் குழந்தைங்க ரூபத்துல வந்துச்சு.
ம் ம் ம்.
அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் என்னோட முருகரோட இது. முருகர் தாங்க எல்லாமே எனக்கு வந்து முருகர் தான். எல்லாரும் வந்து கடவுள் வந்து அப்பனே முருகான்னு சொல்லுவாங்க. நான் என் புள்ளையே முருகான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் புள்ள உருவத்துல தான் நான் அந்த முருகரையே பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் இறந்ததுல ஒன்று வந்து பையன். ஸோ அந்த பையன்தான் முருகருன்ற ஒரு இது எனக்கு இருக்கு. ஸோ ரொம்ப எனக்கு கடவுள் பிடிக்கும். உனக்கு எப்படி கடவுள் நம்பிக்கை வந்துச்சு, கடவுள் இருக்காரா இல்லையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. இருக்காருன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்காரு, இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் வந்து ஒரு உண்மையா நம்மளுக்கு உழைப்பு தேவை. சும்மா உட்காந்துட்டு கடவுள் கும்பிட்டா எதுவும் நடக்காது.
ம், ம்.
உழைப்பு தேவை கண்டிப்பா. நம்மளோட ஆஹ் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ அது வந்து நமக்கு ரிசல்ட்ல தெரியுன்றதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் கடவுள் அருளோட அருளோட இருக்கும்போது நிறைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை விட்டு போயிடும்.
ம்.
ஸோ அவர் கரெக்டாக நம்மளை வழி நடத்துறது நடத்துவார் அப்படின்னு நம்புறேன், நான் நம்புறேன்.
ஓகே. இது கஷ்டமான சூழ்நிலை வரும் மேம்.
ம்
கஷ்டமான சூழ்நிலை வரப்ப காட் பிலீஃப் வந்து எவ்வளவு முக்கியமா இருந்தது?
கஷ்டமான சூழ்நிலை நிறைய நிறைய வந்திருக்கு. இப்போ கூட வரும் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு என்னவோ முருகா அப்படின்னு சொன்னாலே என் கஷ்டம் போயிடுச்சுன்ற மாதிரி தான் எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. நான் போய் விளக்கேத்தி வச்சுட்டு முருகர்கிட்ட அழுவணும், சிரிப்பணும், எனக்கு என்ன எதுவோ நான் வேண்டிப்பேன்.
ம்.
எனக்கு அந்த பிரச்சனை சரியாச்சான்னு தெரியாது. அதுல இருந்த மன உளைச்சல்லேருந்து நான் வெளில வந்துட்ட மாதிரி இருக்கும், ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி எனக்கு இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் எனக்கு நிறைய கஷ்டங்கள்ல நான் அப்பா அம்மாட்ட சொல்லி அழுவ முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லி அழுவ மாட்டேன் யார்கிட்டயும் போய். நான் அது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பேன் எனக்கு நான் நான் கஷ்டப்படுறத. ஸோ முருகர்கிட்ட தான் நான் போய் சொல்லுவேன். மறுநாள் காலையில எனக்கு அது சரியாயிடும்.
ஓகே. ஸோ முருகர் எந்த அளவுக்கு க்ளோஸ் டு ஹார்ட்னு உங்க கையை பார்க்குறப்ப தெரியுது, காப்பு.
ஆமா ஆமா ஆமா. நிறைய பேர் சொல்லுவாங்க வள்ளி தெய்வானைக்கு அப்புறம் நீ தான் சொல்லிடுவ போலயேன்னு வாங்க கமெண்ட்ல.
ஓகே.
அது வரலாம் நிறைய நடந்திருக்கு. ஏங்க சத்தியமா இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
நான் உன்கிட்ட முருகர்கிட்ட ஏதாவது வேண்டுதல் வேணா உன்கிட்ட தான் சொல்லணும் போல அப்படிலாம் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். அதே மாதிரி நிறைய பேர் இதையும் சொல்லுவாங்க, உங்க அப்பா முருகர்கிட்ட உங்க புள்ள முருகர்கிட்ட இதை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுங்களேன். அது கொஞ்சம் ஃபன்னா இருந்தாலும் ஹாப்பியா தான் இருக்கும்.
ஓகே. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுவீங்க. ஸோ அதை ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுப்பீங்க? அண்ட் மறக்க முடியாத கஸ்டமரோட ஏதாச்சும் ஒரு ஃபீட்பேக் இருக்கா?
ஆஹ் அது மாதிரி எக்கச்சக்கமா இருக்குங்க. ஆஹ் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் உருவான கதையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் தான் உண்மையா. நிறைய ப்ராடக்ட் எனக்கு இது பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க, டாக்டர் என்னை இது சாப்பிட சொன்னாங்க, எனக்கு பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி தான் நிறைய ப்ராடக்ட் உருவாச்சு. அடுத்தது வெயிட் லாஸ் ஆகணும், எனக்கு ஹெல்த்தியான முறையில வெயிட் லாஸ் ஆகணும்னு சொன்னவங்களுக்கு நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த ப்ராடக்ட்டு. அதே மாதிரி வெயிட் லாஸ் ஆயிருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து அவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகலை, ஆனால் உங்க வெயிட் லாஸ். ஏன்னா அந்த ப்ராடக்ட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எது கெமிக்கல் அதெல்லாம் கிடையாது, எல்லாமே நம்ம கிச்சனில் அஞ்சர்பட்டியில் என்னென்ன பொருள்லாம் செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும், வெயிட் குறைக்கிறதுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு பவுடர் மாதிரி நம்ம பொடி மாதிரி பண்ணி கொடுத்தோம்.
ம். ஓகே.
அதில் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லலாமான்னு தெரியல, சொல்கிறேன். எட்டு வருஷம் கிட்ட அவங்களுக்கு ஆக்சுவலாக பேபி இல்லை. அவங்க கவுன்சிலிங் கொடுத்தேன் நான்.
ஆ.
கொடுத்துட்டு இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ண சொல்லி அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக மேக் பண்ணி நம்ம கொடுத்தோம். அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு கடைசியாக அந்த ஒன்றரை கடைசியாக அக்கா இவ்வளோ நாள் ட்ரை பண்ணிட்டேன் விட்டுறேன், எனக்கு வெயிட்லாம் குறைச்சிட்டேன், பிசிஓடி போயிடுச்சு, பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை நிக்கலேன்னு சொன்ன மாசம் அவங்களுக்கு குழந்தை நின்னுச்சு. இப்போ குழந்தை பிறந்துருச்சு. முக்கியமான விஷயம் அவங்களுக்கு ட்வின்ஸ்.
ஓ சூப்பர்.
அதுதான் ஆஹ் அவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க வந்து என்னை வந்து ஒரு தெய்வமா பார்ப்பாங்க. தெய்வம்னா நம்ம நம்மளை கும்பிட்டு அப்படி இல்லை, அக்கா அவங்க வீட்டுல ஒருத்தவங்க நான்ற மாதிரி அவ்வளோ பாசம். அவங்க வீட்டுல இருக்கவங்களாம் அவ்வளோ அழுதாங்க. எனக்கு அந்த குழந்தை ஒன்பது மாசம் பிறக்கிற வரைக்கும் என் மனசு துடிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி. சில பேர் வந்து குழந்தை ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொல்லுவாங்களா, ப்ராடக்ட் கொடுத்து கொஞ்சம் நல்லா ஆனதுன்னு சொல்லுவாங்க. அக்கா ஒரு பத்து நிமிஷம் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்காங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி கஸ்டமரோட ரிவ்யூ வந்து ஒன்று சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய இருக்கு.
உங்களோட ஃபியூச்சர் கோல் என்னவா இருக்கு?
என்கிட்ட ஒரு ஆயிரம் பெண்கள் வேலை செய்யணும், ஆயிரம் பேருமே ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருக்கணும். நான் நிறைய பேருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே என்னோட ப்ராடக்ட் கிடைக்கணும், சாப்பிட்ட எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். அதுவும் பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறமா சரி ஓகே லைட்டாக ஒரு கெமிக்கலை கலந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்கல்ல, கலந்துடுறா பாயசத்துன்னு. கடைசியாக எனக்கு பத்து கஸ்டமர் இருந்தாலும் சரி, ஆயிரம் கஸ்டமராக இருந்தாலும் சரி, தேடி கண்டுபிடிச்சி ஆர்கானிக்காக ஹெல்த்தியான ப்ராடக்ட்டை மட்டும்தான் கொடுப்பேன். அது நான் அது சத்தியனே சொல்லுவேன். நிறைய ஸ்டேஜில் நான் அதை சொல்லியிருக்கேன். என்னோட நோக்கமே அதான், நானும் பிஸ்னஸ் பண்ணணும், வளரணும், சம்பாதிக்கணும், நாலு பெண்களும் சம்பாதிக்கணும், இன்னொன்று ஆரோக்கியத்தை கொடுக்கணும், அவ்வளோதான். ஆர்த்தி வந்து நல்லா கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல வளர்ச்சி வந்தோடனே மாறிட்டாங்கன்ற பேர் மட்டும் ஆருவிட்டாவுக்கும் வரக்கூடாது, எனக்கும் வரக்கூடாது.
அப்கமிங் ஆண்டர்பனர் வருவாங்களே, ஸோ அவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்னவா இருக்கும்?
பெண்களுக்கே பொதுவாக சொல்கிறேன், ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருங்க, முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணாமலே எனக்கு கேமரா வேணும், ஃபோன் வேணும், எனக்கு ஃபேஸ் வேல்யூ இல்லை, கேமரா ஃபியர் இருக்குது, என்னாலலாம் போய் டக்குன்னு யார்கிட்டையும் பேச முடியாது, நான் வீடியோ போட்டு பிஸ்னஸ் பண்ண மாட்டேன், எனக்கு என் ஃபேமிலி வேறு லெவல் ஃபேமிலி, என்னால் போய் லோக்கலாலாம் மார்க்கெட்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா வளரவே முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இதுதான் உங்கள் பிஸ்னஸ் செலக்ட் பண்ணிட்டீங்களா, என்ன உங்களால் பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா நான் ட்ரெயினில் வருவேன் ஸ்டார்டிங்கில், சென்னைக்கு வரும்போது வேலையாக வரும்போது ட்ரெயினில் உள்ள எல்லாருக்கும் என்னோட விசிட்டிங் கார்டை கொடுப்பேன். பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸில் போய் எல்லாருக்கும் என்னோட விசிட்டிங் கார்டை கொடுப்பேன். ஸோ எந்த கல்யாணத்துக்கு போனாலும் வெக்கமே பட மாட்டேன், எல்லாருக்கும் கொடுப்பேன். என் ப்ராடக்ட்டை நான் ஃப்ரீயாக கொடுப்பேன். ஃப்ரீயாக கொடுப்பேன் மீன்ஸ் அது அவங்க இதாக கொடுத்து இல்லை, அது எப்படி இருக்குன்னு அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு தெரியணும்ல, aaruvita ஆர்கானிக் பிளெண்ட்ஸ்னா என்னன்னு தெரியணுன்றதுக்காக. ஸோ நம்ம ஒரு பக் ஒரு கட்டம் வரைக்கும் இறங்கணும்னா போதும், அதுக்கப்புறம் நம்மளை தூக்கி எங்கேயோ வச்சிருவாங்க கடவுள்.
பிஸ்னஸ் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அது என்னன்னு தெரியாது. ஸோ அது எப்படி நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? ஸோ இப்போ அதில் எப்படி சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பர்சனலாக இருந்த ஒரு ஐடியில் தான் இந்த போஸ்ட்டை போட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் நிறைய பேஜஸில் போட்டேன்னா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே இருந்தேன். அதில் நல்ல நிறைய ஆர்டர் வர ஆரம்பிச்சது. எனக்கு இன்ஸ்டாக்கில் எனக்கு ஒரு பர்சனல் ஐடி இருந்துச்சு. I think ஒரு ஐம்பது அறுபது ஃபாலோவர்ஸ் அதில் இருந்திருப்பாங்க. அதில் ஒரு வீடியோ போட்டேன், ரெண்டு வீடியோ போட்டேன், ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ, ஒரு வாரத்துக்கு மூணு வீடியோ போட்டு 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 இன்னைக்கு நீங்கள் சொன்னால் சத்தியமாக நம்பவே மாட்டீங்க, இன்னைக்கு காலைல நான் வீடியோ போடல அப்படின்னா எனக்கு கால்ஸ் வந்துட்டே இருக்கும். ஏன் இன்னும் எந்த வீடியோவும் போடல, எந்த மோட்டிவேஷன் வீடியோ ஏன் போடலக்கா, போடுங்கக்கா, இதுதான் எங்களுக்கு வந்து பெரிய காலைல எனர்ஜி பூஸ்டர். நேற்று கூட ஒரு முக்கியமான ஒரு செலிப்ரிட்டியை யதார்த்தமா ஒரு ஹோட்டல்ல பார்த்தோம். அவங்க பார்த்த உடனே டெய்லி காலைல இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி உங்க வீடியோ தாம்மா வருது, அதுக்காக ஏதாவது பேமெண்ட் பண்ணி செட் பண்றீங்களான்னு கேட்டாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை, நான் அடிக்கடி வீடியோ போடுறதால மேபி உங்களுக்கு காமிச்சிருக்கணும். ஸோ என் ஒர்க்குக்காக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அதை கரெக்டாக பண்ணிடுவேன். நான் எனக்கு இதை பண்ணணும், அதுதான் எப்படி காலையில எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணி குளிச்சு கிளம்புறோமோ அதே மாதிரி காலையில எழுந்திரிச்சு என்னோட வேலைகள் எனக்கு நட எங்கே இருந்தாலும் சரிதான், என்னோட வீடியோ காலைல எனக்கு போஸ்ட் ஆகிடணும். அது மோட்டிவேஷன் வீடியோ, என் ப்ராடக்ட் வீடியோவோ இல்லை வெளியில் போனது வீடியோ, கஸ்டமரோட எதுனாலும் ஒன்று எனக்கு பாசிட்டிவாக காலையிலே நான் போடணும். ஏன்னா என்னை பார்த்து நிறைய மாம்பிரனர் உருவாகியிருக்காங்க. இன்னொரு விஷயம், அதுதான் அவங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்குதுன்னு நினைக்கும் போது நம்ம கொடுத்துட்டோம், அவங்கள நிறுத்தக்கூடாது.
ம், ம்.
ஒரு குழந்தைக்கு நல்லா ஊட்டி ஊட்டி வளர்த்துட்டு விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி என்னால் நிறைய பேர் மோட்டிவேட் ஆகுறாங்க. ஸோ என் வீடியோ அவங்களுக்கு போடலன்னா கவலையாக இருக்குது. ஸோ போட்டு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்றதை விட நாலு பெண்களுக்கு வந்து நான் மோட்டிவேஷனாக இருக்குன்றது தான் என்னோட சக்ஸஸாக நான் நினைக்கிறேன்.
இப்போ உங்களோட பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் பெருசாக போகும்போது சோஷியல் மீடியாவே நீங்கள் இப்போ தான் வந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் வந்து வெப்சைட்டும் இப்போ ஆட் ஆகுது. ஸோ அந்த நாலேஜ்லாம் எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
வாட்ஸ்அப்பில் தான் ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது ஐம்பது வரைக்கும் முடியும், பிரச்சனை இல்லை. ஆஃபர்ஸ்லாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்கொயரியே ரெண்டாயிரம் மூவாயிரம் வரும்.
ஓகே.
ஸோ ஒன்று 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 ரிப்ளை பண்ணி பண்ணி முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடுதா, கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு நினச்சிப்பாங்க. அப்புறம் அவங்க பேமெண்ட் பண்ணி அதை நான் ஓப்பன் பண்ணி மறுநாள் ஆகிடும். இப்படி லேட் ஆக ஆக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கஸ்டமர் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் வெப்சைட் பண்ணால் வெப்சைட் பண்ணால் என்ன நிறைய பேர் கேட்ட உடனே தான் அதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு கிட்டத்தட்ட. அதுக்கான பிளான் எல்லாமே போட்டு அதை கரெக்டாக லான்ச் பண்ணோம். இப்போ வெப்சைட் ஆர்டர்ஸ் நல்லா இருக்கு.
உங்களோட ப்ரொஃபைலை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நீங்கள் சென்னை ரீசெண்டாக வந்தப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் அஸ்மிதா மேமை போய் பார்த்துட்டு வந்தீங்க. ஸோ அந்த மெமரிஸை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எனக்கு வந்து அஷ்மிதா மேம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு சின்ன லெவல்லேருந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு பண்ணுறதுலாம் ஒரு பெரிய விஷயம். எனக்கு இன்ஸ்பிரேஷன். எனக்கு அவங்க வந்து அவங்க அவங்க கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க நிறைய. அந்த காரில் அவங்க போகும்போது ஒரு நாள் கூட சொல்லிட்டு போனாங்க, நான் எப்படி வந்து சைக்கிள் வாங்கினேன், இந்த சைக்கிளை வந்து உடஞ்சிருச்சு, அதை எப்படி ஃபீல் பண்ணேன், இப்போ நான் பிஎம்டபிள்யூ கார் வாங்கியிருக்கேன், இதுக்கு நடுவில் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு. நான் வீட்டுக்கு வா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வீடு வாங்குற அந்த கேப்பில் தான் இந்த வீடியோவை நான் பார்க்குறேன். ஸோ ஈஸி தான், பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு படி தான் எடுத்து வைக்கிறது கஷ்டம், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படி ரொம்ப ஈஸின்னு புரிஞ்சுது. எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவங்க வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டோ இல்லை ஏதாச்சும் ஒரு கமெண்ட்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்குறாங்களா?
அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க சிஸ்டர் பார்த்தேன்னு சொல்லி நேற்று சொன்னாங்க.
ஓகே.
அவங்க வீடியோ நான் வந்து இந்த ஒரு டிபேட் டிபேட் ஷோவில் பேசியிருந்தேன்ல, அதை பார்த்துருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தீங்க, ஆல் the best, ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அஷ்மிதா மேம்கிட்டையும் என் பிஸ்னஸை பற்றி சொன்னேன், கண்டிப்பாக பார்க்குறேன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு success success பண்ண உமன்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவங்கள பற்றி நிறைய பேர் நெகட்டிவாக கூட பேசுறது கேட்போம், பட் நான் எனக்கு அது பிடிக்காது.
ம், ம்.
ஏன்னா அவங்கள்ட்ட எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது, வளர்ந்துருக்காங்க, இவ்வளோ சாதிச்சிருக்காங்க, பேச வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்கும்போது நம்ம நெகட்டிவாக பேசுறது தப்பு. இப்போ என்னையும் நெகட்டிவாக பேசுகிறாங்கல்ல, அப்போ அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஒரு பிஸ்னஸ் சின்னதுலேருந்து ஆரம்பிச்சு அவங்களே வளர்த்து கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க எல்லா பெண்களுமே அது என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அந்த அவங்களுக்கு நான் தன் தலை வணங்குவேன்.
ஓகே.
பெரிய விஷயம் அது, ஒரு சின்ன விஷயம்லாம் கிடையாது. ஈஸியாலாம். இன்னொன்று, அந்த மாதிரி success பண்ண பெண்களை கமெண்ட் பண்ணாமல் இருந்தாலே நம்ம ஈஸியாக வளர்ந்துடலாம்.
சூப்பர்.
இது ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ஓகே. ஸோ நீங்கள் டிபேட் ஷோவில் போய் பேசியிருந்தீங்களே, ஸோ உங்களோட சைடும் சரி, இப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்களும் சரி, ஸோ அந்த டிபேட் ஷோ முடிச்சதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கும்ல, ஸோ அது என்ன மாதிரி இருந்துச்சு?
பிஃபோரே போச்சு.
பிஃபோர்.
பிஃபோர் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவும் நானும் போனோம். அப்புறம் நிறைய பேர் அங்கே உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னதுலாம் அவ்வளோ ஹாப்பியாக நிறைய பேர்கிட்ட வந்து பேசுனாங்க. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. தெரியாதவங்க வருவாங்க, நம்ம போய் ஃப்ரெண்ட் ஆகலாம், நம்ம பிஸ்னஸை பற்றி சொல்லலாம், அவங்க பிஸ்னஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி நான் நினச்சேன். நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், நல்லா இருந்துச்சு, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்க்க மேடம் சொன்னது. இன்னொரு விஷயம், அங்கே உட்காந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேர் எங்கேருந்து உங்களுக்கு பிஸ்னஸ் இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு, ஆஹ் எப்படி நீங்கள் இது பண்ணும்போது நிறைய ஒரு மூ நாலு பேர் நான் சொன்னேன்னா ஆஹ் மூணு நாலு பேர் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், வீடியோ போடல, ஆர்த்தியை பார்த்து தான் நான் போட்டேன், ஆர்த்தி மேம் பார்த்து, ஆறு வீட்டு ஆர்த்தியை பார்த்தோம். அது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இந்த இந்த வீடியோ ரீச் ஆச்சுல்ல, அங்கேயே நான் வந்து என்னோட சந்தோஷத்தை அடைஞ்சிட்டேன்.
ம்.
பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். ஒருத்தவங்க பிஸ்னஸ் தொடங்கி ஆஹ் பண்ண தெரியாம இருந்தவங்களுக்கு வீடியோ பண்ணுங்கன்னு நான் மோட்டிவேட் பண்ணது ஒர்க் ஆகியிருக்கு. இப்போ அதை விட வேற என்ன, ஒரு ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துலயே ஒரு நாலஞ்சு பேரை வந்து நான் மோட்டிவேட் பண்ணியிருக்கேன்னா அது எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம்.
ம் ம்.
அதுதான் அதுதான் பெரிய வெற்றியே.
ஓகே. உங்களோட ப்ரொஃபைல் பார்க்குறப்ப நீங்கள் மட்டும் குரோத் ஆகாமல் உங்களோட எம்ப்ளாயிஸை வந்து நீங்கள் பயங்கரமாக கேர் பண்ணிக்கிற வீடியோஸும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
நான் என்கிட்ட இருக்க பசங்கள்கிட்ட எதுவுமே மறைக்க மாட்டேன். இந்த பொருள் வந்து இவ்வளோதான் போடுவோம் சத்து மாவுக்குன்னு அவங்கள கேட்டாலும் சொல்லுவாங்க. எல்லாரும் கேட்பாங்க இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறது அப்புறம் அவங்க நாளைக்கு என்ன எப்படி பிஸ்னஸ் பண்றது, அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பேன். நாளைக்கு நீங்க எது போகணும், நீ ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், நீ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். நான் மட்டும் இந்த இந்த உலகம் ரொம்ப பெருசு, நான் மட்டும் எப்படி ஒரு குழந்தை பிடிச்சிட்டு ஏஞ்சி நிற்கிதுன்னா ஒருத்தவங்களை பார்த்து தான். ஸோ நான் வந்து அவங்க எல்லாரையுமே குழந்தையா தான் பார்க்குறேன். என்ன பிடிச்சிட்டு ஏந்திரிங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸ் அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே நீ என்கிட்ட தான் வேலை பார்த்தேன்னே போயிடக்கூடாது உன் வாழ்க்கை. நீ அடுத்தது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதை வந்து நான் ஓப்பன் பண்ணி வைக்கணும், நீ அதில் success பண்ணணும், அதுதான் என் வெற்றி. எனக்கு ரெண்டு குழந்தைங்க கிடையாது, எனக்கு நீங்கள் எல்லாரும் குழந்தைங்க தான், அப்படிதான் நான் நினைப்பேன். அது அது வந்து ஒரு வீடியோக்காக சொல்ல, சத்தியமா இது வந்து உண்மை. அது முருகர் அருளால அது ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. எங்க பசங்க எல்லாமே என் குழந்தைங்க தான். நான் என் குழந்தைங்களுக்கு வெளில போயிட்டு வந்தா குழந்தை கையை பார்க்கும், என்ன வாங்கிட்டு வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் என் பசங்களும். என் குழந்தைங்களுக்கு என்ன வாங்கணும்னா அதே தான் இந்த பசங்களுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்.
ஓகே. ஒரு பேஜ் வந்து பயங்கரமாக டெவலப் ஆயிருச்சுன்னா அவங்களோட ப்ரொஃபைல் தான் வந்து பில்ட் பண்ண நினைப்பாங்க. ஆனால் உங்களோட பேஜ் பார்க்குறப்ப மற்றவங்களோட ப்ரொஃபைலுக்கும் நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க அப்படின்னு. ஸோ இந்த ஐடியா எப்படி தோணுச்சு? ஸோ அதை எப்படி வந்து
என்னோட பிஸ்னஸ் வளரும் போது நிறைய கொலாபரேஷன் அது இதுன்னு நிறைய பேர்கிட்ட கேட்டு ஏமாந்துருக்கேன். பணம் கட்டி பண்ணாம இருந்திருக்காங்க. அந்த மாதிரி மதிக்கவே மாட்டாங்க நம்மள, ஃபாலோவர்ஸ் கம்மியா இருக்கிறதால அப்படிலாம் நடந்திருக்கு. அதுதான் ஒரு கட்டத்துல யோசிக்கும் போது நம்ம ஒரு நல்ல ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு, நம்ம பிஸ்னஸ் நல்லா போகுது. ஸோ நிறைய பேரை தூக்கி பிடிச்சி ஏற்றி விடணும்னா நான் அவங்கள்ட்ட நம்ம ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும் போ போதாது, அவங்களுக்கு தெரியாத செட் ஆஃப் பீப்புளுக்கு அவங்க ப்ராடக்ட் போய் சேரணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு ஃபர்ஸ்ட்டு கட்ட நடவடிக்கையாக எடுத்தது விசிட்டிங் கார்டு பேம்ப்ளெட். உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுற விசிட்டிங் கார்டு பேம்ப்ளெட் எவ்வளோ இருந்தாலும் பத்தாயிரமா இருந்தாலும் சரி தான், என் அட்ரஸ்க்கு அனுப்புங்க. நான் ஒரு நூறு கொரியர் ஒரு நாளைக்கு போடுறேன்னா நூறு கொரியர்லேயும் உங்களோட விசிட்டிங் கார்டு பேம்ப்ளெட் இருக்கும். ரிசீவ் பண்ணுற கஸ்டமரையும் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவோம், தூக்கி போடாதீங்க, இதை எடுத்து பாருங்க. இப்போ அவங்க புது செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு தெரிய வந்துச்சு.
ம், ம்.
இந்த மாதிரி நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தோம். அடுத்தது அவங்களோட போஸ்ட்டை வந்து நம்ம ஸ்டோரியில போடுறது பண்ணோம். அடுத்தது வந்து வந்து வீடியோ வீடியோஸ் பண்ணி கொடுத்தோம். நிறைய பேர் ப்ராடக்ட் அனுப்புவாங்க, அவங்க ப்ராடக்ட்டை பற்றி ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுப்போம்.
ஓகே.
அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொடுத்தோம். அது மூலம் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸும் அதிகமாவாங்க, வீடியோஸும் நல்லா ரீச் இருக்கும்.
ம், ம்.
தெரியாத செட் ஆஃப் பீப்புளுக்கு அவங்க ப்ராடக்ட்ஸ் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு தோணும். அப்போ வாங்கலைன்னா கூட அந்த விசிட்டிங் கார்டை வச்சு சேவ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஃபியூச்சரில் வாங்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய பண்ணோம். அடுத்தது லைவ் பண்ண ஆரம்பிச்சேன், ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன். வாரத்தில் ரெண்டு நாள் ஃப்ரீயாக லைவ் அவங்களோட கம்பெனிக்கே போய், ட்ராவலுக்கு மட்டும் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட கம்பெனிக்கே போய் லைவ் அவங்க பிராண்டை பற்றி ஃபுல் வீடியோ போடுவோம். கோயம்புத்தூர் போயிருக்கோம், அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கோம், நாகப்பட்டினம், திருச்சின்னு சொல்லி எல்லா ஊருக்கும் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அந்த மாதிரி போய் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீ தான். இந்த மாதிரி லைவு, அதுக்கப்புறம் போஸ்ட்டு, ரீல்ஸு. நான் என்னோட வீடியோ ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு இருந்துன்னா ரெண்டு வேற ஒரு மாம்பிரனரோட ஆண்டர்பிரனரோட இருக்கும்.
ம், ம்.
அதை பற்றின வீடியோஸ்லாம் போட்டு கொடுப்பேன். அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. உங்க சொல்லுவாங்க, எனக்கு நூறு ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு, இரநூறு வந்துருச்சு, எனக்கு இன்னைக்கு வந்து நூற்றி இருபது ஆர்டர் வந்துருச்சுக்கா, இது வரைக்கும் வந்ததே இல்லை, இவ்வளோ என்கொயரி வந்துச்சுன்னு அவங்க சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமா. அதை விட வேற ஏதாவது கிடைக்குமா சந்தோஷம்? அது ரொம்ப எனக்கு ஏதோ ஒரு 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 இடத்துல அவங்கள நான் தூக்கி விடுற ஒரு சந்தோஷம். அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் எனக்கு. ஆறு மாத குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர், ப்ரெஷர் எது இருந்தாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஃபீவர் இருந்துச்சு, கோல்டு இருந்தது, காலையிலேருந்து கரக்கரன்றது, ஒரு மூணு வேளை குடித்தேன் ரிலாக்ஸாக ஆயிடுச்சுன்னு. அது தலைவலிக்கெலாம் அது அவ்வளோ நல்லா கேட்கும்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.